வணக்கம். ஜோதிடத்தில் இந்த சுக்கிர புத்தி, அதாவது எந்த தசை நடந்தாலும் ஜாதகத்தில் சுக்கிர புத்தி வருதுன்னா கொஞ்சம் நல்ல பலன்கள் நாம் எதிர்பார்க்கலாம். அதுலேயும் முக்கியமாக சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் வந்து இந்த ராகு கேதுவுடைய நட்சத்திரங்களில் இல்லாமல் இருப்பது இன்னும் சிறப்பு. அப்போ திருமண வயது அப்படிங்கிறது இன்றைக்கி கம்யூனிட்டி பேஸ்டு தான். அவங்களுடைய பழக்க வழக்கம் போது சில பேர் ஏர்லி 22க்கு முன்னாடியே பண்ணிடுறாங்க, 20, 21, 22 இந்த காலேஜ் முடித்தோடனே. சில பேர் வந்து இல்லைங்க சார் நாங்கள் 29ல் தான் பண்ணுவோம். அதே மாதிரி டாக்டரு MBBS படிக்கிறாங்கன்னா அவங்க முடிக்கிறக்கே 30 வயதாகிடும். அது ப்ராக்டிஸ்லாம் பண்ணி அப்புறம் 30ல் தான் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது நாம் இந்த படிப்பு, வேலை, கேரியரில் க்ரோ ஆகணும் அப்படின்ட்டு தயவு செய்து தள்ளி போடாதீங்க. இப்போ ராகு திசை சுக்கிர புத்தி ஒரு 3 வருடம் வரும். அப்போ இந்த 20 to 33 வயது கேட்டகரியில் இந்த சுக்கிர புத்தி வருது, எந்த தசையோ சனி தசையோ குரு தசையோ 2 வருடத்துக்கு வரும். அப்போ அந்த டைமில் தயவு செய்து திருமணம் பண்ணிவிடுங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.